அன்புக்குரிய தேவனுடைய உறவுகளே, கர்த்தருடைய பெரிதான கிருபையினால் இந்த ஒரு புதிய நாளை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். இந்த நாளிலே அகமகிழ்ந்து கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதிலே களி கூர்ந்து மகிழ்வோம் என்ற வார்த்தையின்படி தேவன் நம்மை மகிழ்ச்சிக்குள்ளாக மாற்றுவாராக. இந்த நாள் தியானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட கர்த்தருடைய வார்த்தையை நாம் பார்க்கலாம். யோசுவாவின் புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் 33வது வசனத்தை இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம். அந்த செய்தி இஸ்ரவேல் புத்திரரின் பார்வைக்கு நன்றாயிருந்தது. ஆகையால் ரூபன் புத்திரரும் காத் புத்திரரும் குடியிருக்கிற தேசத்தை அழித்துவிட அவர்கள் மேல் யுத்தத்திற்கு புறப்படுவோம் என்கிற பேச்சை விட்டு இஸ்ரவேல் புத்திரர் தேவனை ஸ்தோத்தரித்தார்கள். சில தகவல்கள், சில செய்திகள் நம்ம வாழ்க்கையில உன்னதமான மாற்றங்களை கொண்டு வரும் என்பதில் எந்த விதமான மாற்றம் இல்லை. எப்படியாவது யுத்தத்திற்கு போக வேண்டும் என்கிற அந்த காரியங்கள் செய்திகள் மூலமாக அவங்க மாற்றம் அடைந்து தேவனுக்கு நன்றி சொல்ல அங்கே ஜனங்கள் கூடினார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, இந்த துதி ஸ்தோத்திரம் என்பது தேவனால் நமக்கு கொடுக்கப்பட்ட உன்னதமான ஒரு பணி. யாரும் எனக்கு இந்த போஸ்டிங் எனக்கு தரல அப்படின்னு சொல்ல முடியாது. எல்லோரும் செய்ய வேண்டிய ஒரு கடமையாக இருக்கிறது. பிரசங்கி சொல்றார் இல்லையா, எல்லாத்துலேயும் கடைசியில காரியத்தின் கடைத்தொகை கேட்போமாக தேவனுக்கு பயந்து அவர் கற்பனைகளை கைக்கொள், இதுவே எல்லா மனுஷன் மேல் விழுந்த கடமை அப்படின்ற மாதிரி எல்லாரும் மனுஷன் மேல இந்த உலகத்துல பிறந்த ஒவ்வொருவரும் ஒவ்வொருவருக்கு நன்றி சொல்ல நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். பெற்ற தாய்க்கு, தகப்பனுக்கு, வேலை செய்கிற ஆசானுக்கு, இப்படி ஒவ்வொருவருக்கும் நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். அதுக்கு மேலாக இறைவனை, என்னை இந்த உலகத்துக்கு வெளிப்படுத்தின தேவனை நாம் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்ல நாம் பழகினவர்களாக இருக்க வேண்டும். சில பார்த்தீங்கன்னா நல்லது கிடைக்கும் போது ஸ்தோத்திரம், கஷ்டம் வரும்போது ஸ்தோத்திரம் வராது. ஸ்தோத்தரிக்க பழக வேண்டும். வேதம் நமக்கு பல விஷயங்களே தேவன் எனக்கு ஜெயம் கொடுத்ததுனால ஒரு நன்றி நாம் சொல்ல ஆரம்பிக்கிறோம். சில காரியங்களை தோல்வியிலையும் எல்லாவற்றிலும் நாம் ஸ்தோத்திரிக்க பழக வேண்டும். வேதம் சொல்லுகிறது சங்கீதம் 68:19 என்னாலும் அவரை துதிக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அது மாத்திரம் இல்லை, எல்லாவற்றிலேயும் எந்த விஷயமானாலும் நீங்க ஸ்தோத்திரிக்க பழகுங்க அப்படின்னு வேதம் சொல்லுகிறது. 2 தெசலோனிக்கேயர் 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலும் 2 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 13வது வசனத்திலும் வேதம் சொல்லுகிறது, நாம் தேவனுக்கு ஸ்தோத்திரிக்க கடனாளியாக இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் எழுந்த உடனே ஐயோ கடன்காரன் வந்துட்டானா அப்படின்ற மாதிரி கடன், தேவன் என் மேல் விழுந்த கடமை இல்லை, கடனாக இருக்கிறது.
நாம் தேவனை ஸ்தோத்திரிக்க கடனாளிகளாக இருக்கிறோம். கொலோசெயர் 3ஆம் அதிகாரம் 17வது வசனம் சொல்லுகிறது, வார்த்தையினாலாவது கிரியினாலாவது எதை செய்தாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அவருடைய நாமத்தை நீங்க என்ன பண்ணுங்க, ஸ்தோத்தரிக்க கடமைப்பட்டிருக்க. ஸ்தோத்தரிக்க வேண்டும். அவருக்கு நன்றி சொல்ல நாம் பழக்க வேண்டும். ஜபத்துல ஸ்தோத்திரம் பண்ணலாம். தேவன் எனக்கு ஜெயம் கொடுத்ததுனால ஆண்டவருக்கு நன்றி சொல்லலாம். நமக்கு நிறைய விஷயங்களை நம்ம சோர்ந்து போறோம், கஷ்டப்படுறோம். அப்படிப்பட்ட சூழ்நிலைகள்லாம் பார்த்தீங்கன்னா சகல விதமான ஆறுதலின் தேவன், ஆறுதலின் தேவனுக்கு நாம் ஒவ்வொரு நாளும் ஸ்தோத்திரிக்க கடனாளிகளாக இருக்கிறோம். அது மட்டுமல்ல, நாம் நினைப்பதற்கும் எண்ணுவதற்கும் மிகவும் அதிகமாக அவர் காரியங்களை செய்திருந்தனால தேவன் அருளிய சொல்லி முடியாத அவருடைய ஈவுக்கு நாம் நன்றி சொல்ல கடமைப்படும். 2 கொரிந்தியர் 9:15 அப்படித்தான் சொல்லுகிறது. அன்புக்குரியவர்களே, நாம் எப்பொழுதும் எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, ஒரு சாப்பிடும் பொழுது ஸ்தோத்திரம் பண்ணலாம். அதான் கொலோசியர் 3:17 தெளிவா சொல்லிட்டாரு. வார்த்தையா இருக்கட்டும், அது கிரியா இருக்கட்டும், எதை செய்தாலும், பேசினாலும் உட்கார்ந்தாலும் எழுந்தாலும் என்ன செய்தாலும் நம்ம ஸ்தோத்திரம் சொல்லி நாம் செய்கிறவர்களாக இருக்கிறோம் என்கிற அந்த உணர்வு நமக்கு மிக மிக அவசியம். இந்த காலவேளையிலே நன்றி சொல்ல பழக தேவன் நமக்கு பயிற்றுவிக்கிறவர் என்பதை இந்த வேத பகுதியின் மூலமா நாம் உணர்கிறோம். அவர் ஸ்தோத்திரத்துக்கு பாத்திரமானவர், துதிக்கு பாத்திரர். அவரை துதிக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கோம். இந்த உலகத்துல தேவன் ஏன் மனுஷனை படைச்சார் அப்படின்னா, படைத்தான் படைப்பெல்லாம் மனுவுக்காக, மனுவை படைத்தான் தன்னை வணங்க. தாயுமானவருடைய பாடல்ல ஏன் படைத்தார்? அவரை துதிக்க. இவர்கள் என் ஜனங்கள் அல்லவா? ஏசாயால சொல்றாரு, இவர்கள் என் ஜனங்கள், என் துதியை சொல்லி வருவார்கள். அப்ப தேவனை துதிக்க ஆண்டவர் ஸ்தோத்திர பாட்டை பாடினாரு, ஸ்தோத்தரித்தாரு. வாழ்க்கையில நிறைய விஷயங்களை நமக்கு கற்றுக் கொடுத்தாரு அந்த உலகத்துல வந்து. அதனால ஒவ்வொரு நாளும் எதை எடுத்தாலும் எதற்காகவும் என்னாலும் எக்காலத்திலும் எப்பொழுதும் எல்லாவற்றிலும் நாம் என்ன பண்ணோம்? துதிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். தேவன் ஸ்தோத்திரிக்கிறதற்கு தகுதியான துதிக்கு பாத்திரராக இருக்கிறார். அவரை ஒவ்வொரு நாளும் துதிப்போம். நம்முடைய வாழ்விலே துதிகளின் மத்தியில் வாசம் பண்ணுகிற தேவனை நம்முடைய உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை அதிகமாக அவர் விரும்புகிறார், பிரியப்படுகிறார் என்ற எபிரேயர் புத்தகத்தில் அறிவிக்கப்பட்ட வசனத்தின்படி நாம் ஒவ்வொரு நாளும் தேவன் விரும்புகிற ஏற்கிற பலியாக ஸ்தோத்திர பலியை, உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை ஒவ்வொரு நாளும் ஆண்டவருக்கு செலுத்துவோம். கர்த்தருடைய பெரிதான கிருபையை நாம் பெற்றுக்கொள்வோம். ஸ்தோத்திரம் பண்ண பண்ண கிருபை பெருகும் அப்படின்னு வேதம் சொல்லுகிறது. உங்க வாழ்க்கையில கிடைச்சதோ கிடைக்கலையோ, இல்ல வரப்போதோ, எல்லாத்துக்கும் கிடைச்சதா சொல்லி நீங்க நன்றி சொல்ல பழகுங்க.
ஒருத்தர் செய்யறதுக்கு முன்னாடி நீங்க நன்றி சொன்னீங்கன்னா அவங்க எவ்வளவு தீவிரமா செய்வாங்கன்றத நீங்களே யோசித்து பாருங்க. கர்த்தர் நிச்சயமாய் அவர் செய்வார் என்பதற்காக அல்ல, அவர் என்னை இந்த உலகத்தில் அனுப்பி அவருக்காக அவரை வெளிப்படுத்த, அவரை ஸ்தோத்தரிக்க எனக்கு ஒரு உரிமையை தந்தாரே என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். வேதம் சொல்லுகிறது, முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் நம் ஆண்டவரை ஸ்தோத்தரிப்போம், வாழ்விலே உன்னதமான மாற்றங்களை காண்போம். இந்த நாள் ஒவ்வொரு நாளும் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிற நாளாக தேவன் நமக்கு தந்திருக்கிறார் என்ற உணர்வோடு கூட இந்த நாளை கடந்து செல்லுவோம். கர்த்தருடைய பெரிதான கிருபை நம்மை ஒவ்வொரு நாளும் தொடரும். கிருபை பெருகுகிறது என்கிற உணர்வோடு கூட நம் ஆண்டவரை நாம் நோக்கி பார்ப்போம். நாம் ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் கர்த்தாவே. விசுவாசத்திலே நாங்கள் ஒவ்வொரு நாளும் பெருகும்படியா எங்களுக்கு ஸ்தோத்திரத்தை தந்த தேவன், துதியை தந்த தேவன், நன்றி சொல்லுகிற ஆண்டவரை, உம்மை போற்றுகிற, உம்மை துதிக்கின்ற அப்படிப்பட்ட ஒரு கிருபைகளை எங்களுக்கு நீ ஒவ்வொரு நாளும் தந்து கொண்டே இருக்கிறீரப்பா. சகல நன்மைகளுக்கும் ஊற்றுக்கும் உறைவிடமான தேவன் நீர். எங்களை விட்டு விலகாமல் எங்களை ஒவ்வொரு நாளும் கரம் பிடித்திருக்கிறீர். இந்த நாளிலும் நீர் செய்ய போகிற, செய்திருக்கின்ற ஆண்டவரே, இனி எங்கள் வாழ்க்கையில எல்லா காரியங்களையும் நீரே பொறுப்பெடுத்திருக்கின்ற அந்த உணர்வுக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, நீர் எல்லா துதிக்கும் ஸ்தோத்திரத்துக்கும் மேலானவர், நீர் பாத்திரமானவர். ஆண்டவரே, நாங்கள் உம்மை ஒவ்வொரு நாளும் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து எங்களை ஆண்டவரே படைத்ததற்காக, உருவாக்கினதற்காக, ஆண்டவரே ஒவ்வொரு சமயங்களையும் நேரங்களையும் எங்களுக்கு வாய்க்க செய்கிற எல்லா பணியிலும் நீர் எங்களை பயன்படுத்துகின்ற இப்படி நாங்கள் எண்ணி முடியாத உம்முடைய அளவற்ற அன்புக்காக, செயலுக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். இந்த காலை வேளையிலே ஆண்டவரே, இந்த நாள் முழுவதும் நாங்கள் அநேக நன்றிகளை உமக்கு எப்பொழுதும் இந்த துதி எங்கள் வாழ்க்கை எங்கள் வாயிலே இருந்து கொண்டே இருக்கட்டும் அப்பா. தாவீது சொல்லுகிறது போல, எக்காலத்திலும் நான் கர்த்தரை ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும் என்று சொன்னது போல, எப்பொழுதும் எங்களுக்குள்ளவே இருந்து எங்களை வழிநடத்துகிற தேவனுடைய கரங்களை எங்களை விட்டு கொடுக்கிறோம். இந்த நாளை ஆசீர்வதித்து உம்முடைய கிருபையால் எங்களை அபிஷேகித்து புதிய காரியங்களை எங்களுக்கு தந்து உதவும்படியா இந்த வேலையில நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். நடத்துங்க. இந்த நாளுக்குரிய கிருபைகளால் எங்களை அலங்கரிங்க. எல்லாவற்றையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையில்லாத பரிசுத்த நாமத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் நல்லவர். கர்த்தருடைய நன்மைகளை கர்த்தரை எண்ணி ஒவ்வொரு நாளும் அவருடைய நாமத்துக்கு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி பழகுவோம். வாழ்க்கையில் உன்னதமான மாற்றங்களை காண்போம். Bless you all. Have a great day. Thank you. Bye.